எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்முடைய பணிச்சுமைகள், வீட்டில் ரெண்டு பேருமே வேலைக்கு போவாங்க. அப்போ ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிட்றதுல ஒரு பெரிய கஷ்டந்தாங்க இருக்கும். காலையில் சமைச்ச சாப்பாடை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நைட்டு சூடுபடுத்தி சாப்பிடுவோம். சில பேர் பார்த்திங்கன்னா 2 நாள் 3 நாள் இப்படி எல்லாமே கண்டினியூ பண்ணிகிட்ருக்கோம். வேறு வழியும் கிடையாது இல்லையா? ஆனால் ஒரு மருத்துவராக இதில் உள்ள ஒரு சில விஷயங்களை நான் சொல்லணும்னு வந்திருக்கேன். ஒரு சில உணவுகள் இப்படி பண்ணுறதுனால ஒரு பாதிப்பு வராதுங்க. ஆனால் நான் சொல்ல போகிற ஒரு முக்கியமான 5 உணவுகள் பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப சூடுபடுத்தும் போது அதில் ஏதாவது ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனோ அதில் உள்ள கிருமியோ ஏதோ ஒன்று உடம்புக்கு கெடுதல் பண்ணி அந்த உணவையே விஷமாக மாற்றக்கூடிய தன்மை இருக்குது. அப்படிப்பட்ட உணவுகளை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை மட்டும் நம்ம திரும்ப திரும்ப சூடுபடுத்த வேண்டாம். நீங்கள் உங்கள் வீட்டில் எந்தெந்த உணவுகளை அடிக்கடி திரும்ப திரும்ப சூடுபடுத்தி சாப்பிட்றீங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நானே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். திரும்ப திரும்ப சூடுபடுத்தும் போது விஷமாக மாறக்கூடிய உணவுகளில் முதலாவது பார்க்கக்கூடிய என்னன்னு பார்த்தீங்கன்னா மாட்டிறைச்சி, அதாவது பீஃப் இருக்கு இல்லையா? இன்றைய காலகட்டத்தில் பீஃப் சாப்பிட்லாமா இல்லையாங்கிறது ஒரு டிபேட்டாக இருக்குது, அதை வச்சுருவோம். ஆனால் நீங்கள் பீஃப் சாப்பிடுங்க, ஆனால் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டு பழகுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அந்த பீஃப் நம்ம விலைக்கு வாங்கும்போது ஃப்ரீசரில் வச்சு தான் நம்மள்ட்ட தராங்க. நம்ம அதை வீட்டுக்கு கொண்டு வந்து வெட்டி சமைச்சு சாப்பிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் சமைச்ச தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு திரும்ப திரும்ப சூடுபடுத்தி 2 நாள் 3 நாள்லாம் சாப்பிடும்போது ஏற்கனவே பீஃபில் பார்த்தீங்கன்னா கார்சினோஜன், அதாவது கேன்சரை உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்பு சதவீதம் வந்து மற்ற மீட்டை விட அதிகம்தான். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த பீஃபில் ப்ரோட்டீன் நிறைய இருக்குது. இதை நம்ம திரும்ப திரும்ப சூடுபடுத்தும் போது அந்த ப்ரோட்டீனுடைய ஸ்ட்ரக்சர் வந்து சேஞ்ச் ஆகி இன்னும் ஹார்டாகி டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக அமைஞ்சு வயிற்றுல பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அந்த உணவும் பார்த்தீங்கன்னா விஷமாக மாறும். முக்கியமாக சால்மோனெல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாக்டீரியா, அதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. திரும்ப திரும்ப சூடுபடுத்தும் போது சில பாக்டீரியா வந்து ஹீட்டில் வந்து உயிர் வாழும். அப்படிப்பட்ட அந்த பாக்டீரியா திரும்ப திரும்ப வளர்ந்து பெரிய பெரிய உடல் பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் பீஃப் சாப்பிட்டீங்க அப்படின்னா கொஞ்சமாக குறைச்சி சாப்பிடுங்க, திரும்ப திரும்ப சூடுபடுத்தி சாப்பிடாதீங்க. ஒரு தடவை வாங்கினீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிட்டு அன்னையோடி அதை முடிச்சு விட்ருங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு சில காய்கறிகள், எல்லா காய்கறிகளும் கிடையாதுங்க, அதனால் கவலைப்பட தேவையில்லை. முக்கியமாக பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், இந்த ரெண்டிலும் பார்த்தீங்கன்னா நைட்ரேட் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. இது உடம்புக்கு ரொம்ப நல்ல விஷயந்தான். ஆனால் திரும்ப திரும்ப சூடுபடுத்தும் போது இந்த நைட்ரேட் வந்து நைட்ரோசமின் அப்படின்னு சொல்லி ஒரு பாய்சனாக மாறுது. இது பாய்சன் சொல்லி நம்ம பயப்பட தேவையில்லை, ஒரே நாள் ஆளை கொள்ளாது. ஸ்லோ பாய்சன் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? திரும்ப திரும்ப அந்த விஷயத்தை நம்ம ரிப்பீட்டாக பண்ணிகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக விஷம் உடம்புல சேர்ந்து பலவிதமான பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். அதனால் இந்த நைட்ரேட் அதிகமாக நிறைந்த உருளைக்கிழங்கு மற்றும் கத்திரிக்காய் இந்த ரெண்டும் சமைச்சிங்க அப்படின்னா திரும்ப திரும்ப சூடுபடுத்தி சாப்பிடாதீங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா கடலை வகைகள். நம்ம ஊரில் நிலக்கடலை இருக்குது, கொண்டக்கடலை இருக்குது, பாசிப்பயிறு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே கேட்டகரியில் வரும். அந்த நட்ஸ் அண்ட் பல்சஸ் எல்லாமே சரிதாங்க. இதை நம்ம திரும்ப திரும்ப சூடுபடுத்தி சாப்பிட்றோம் இல்லையா? வீட்டில் கடலை குழம்பு வைப்போம், பயிர் வச்சு குழம்பு வைப்போம், எல்லாமே பண்ணுறோம். இதை நம்ம வந்து அன்றைக்கே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்லாம். இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மைல்டாக கொஞ்சமாக சூடுபடுத்தி சாப்பிட்டு அன்னையோடய முடிச்சிட்டா பிரச்சனை இல்லை.
3 நாள் 4 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு திரும்ப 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 சூடுபடுத்துறது, இதெல்லாம் பண்ணும்போது இதில் புரதம் இருக்குது. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி புரதம் வந்து அதோட கட்டமைப்பில் சேஞ்ச் ஆகி டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஹார்டாக அமையும். அதுவே ஒரு ஸ்லோ பாய்சனாக மாற வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த பல்சஸ், அதாவது கடலை வகைகள், இதெல்லாம் சமைச்சிங்கன்னா திரும்ப திரும்ப சூடுபடுத்த வேண்டாம். நாலாவது பார்த்தீங்கன்னா எண்ணெயில் சமைக்கப்பட்ட உணவுகள். எல்லா எண்ணெயும் கிடையாதுங்க. இந்த காலத்தில் ஆலிவ் ஆயில் நல்லதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, நிறைய பேர் ஆலிவ் ஆயிலில் சமைப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது போக சன்ஃப்ளவர் ஆயில், சூரியகாந்தி ஆயிலில் நம்ம எல்லாருமே இப்போ சமைச்சிட்ருக்கோம் இல்லையா. இந்த ஆலிவ் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில், இந்த ரெண்டுலேயும் நீங்கள் சமைச்ச உணவுகளை திரும்ப திரும்ப சூடுபடுத்தக்கூடாது. ஏன் அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் வந்து ஆக்சிஜன் ஏற்றம் அடைஞ்சு அது ஒரு ஸ்லோ பாய்சனாக மாற வாய்ப்பு இருக்குது. அதனால தான் எப்போவுமே நான் உங்களை ரெக்கமெண்ட் பண்ணுறது, நம்ம ஒரு செக்கில் ஆட்டின கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் இதெல்லாம் வாங்கி நம்ம யூஸ் பண்ணும்போது நீங்கள் திரும்ப திரும்ப சூடுபடுத்தும் போது ஒரு பாதிப்பு வராது. அதனால தான் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் எல்லாம் இந்த ஆயிலை யூஸ் பண்ணாங்க. இப்போ அட்வான்ஸாக எல்லோரும் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஆலிவ் ஆயில், சூரியகாந்தி ஆயிலெலாம் யூஸ் பண்ணிவிட்டு திரும்ப திரும்ப சூடுபடுத்திங்கன்னா இந்த பிரச்சனை தான் வரும். அதனால் ஒன்றில் இந்த ஆயிலில் சமைச்சிங்கன்னா திரும்ப திரும்ப சூடுபடுத்தாதீங்க. இல்லை திரும்ப திரும்ப சூடுபடுத்த ஆகணும் அப்படின்னா நம்ம ஒரு எண்ணெய்களுக்கு நீங்கள் மாறுங்க. கடைசி அஞ்சாவது பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா மஷ்ரூம், காளான்கள். இப்போம்லாம் பார்த்தீங்கன்னா காளான் நிறைய பேர் வாங்கி சமைக்கிறாங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. இந்த காளான்கள் ரொம்ப நல்லது தான், ப்ரோட்டீன்லாம் எல்லாமே இருக்குங்க. நல்லா கழுவிட்டு சமைச்சு சாப்பிட்ணும். ஏற்கனவே இந்த காளான்களை என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா மைக்ரோ ஆர்கானிசம் இயற்கையாகவே இருக்கும். அதனால தான் நல்லா கழுவிட்டு இதை யூஸ் பண்ண சொல்கிறோம். இதை நீங்கள் சமைச்சிட்டு திரும்ப திரும்ப சூடுபடுத்தும் போது இந்த மைக்ரோ ஆர்கானிசம் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கேட்கலாம், டாக்டர் நம்ம திரும்ப திரும்ப சூடுபடுத்தும் போது அதில் உள்ள கிருமிகள் சாகத்தானே செய்யும் அப்படின்ட்டு. ஆனால் ஒரு சில பாக்டீரியாலாம் என்ன திரும்ப பண்ணும், இந்த ஹீட்டில் தான் வளரும். அப்படிப்பட்ட நேச்சர் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி கிருமிகள் வளர்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதை சாப்பிடும்போது முதல்ல வயிறு பிரச்சனை வரும், அப்புறம் பிளட்டில் கலந்து உடம்பு ஃபுல்லாக போகும்போது பெரிய பெரிய இன்ஃபெக்ஷன் லங்ஸில் ஆகட்டும், பிரெயினில் ஆகட்டும், என் ஹார்ட்லேயே ஆகட்டும், கிட்னி, உள்ளுறுப்புகள் எல்லாமே பாதிக்கப்பட சான்ஸ் இருக்குது. அதனால தான் இதை ஸ்லோ பாய்சன் சொல்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக உடம்புல சேர்ந்து கேன்சராகவும் மாறலாம், இல்லை செல்களை அழித்து பெரிய பாதிப்பை உண்டு பண்ணலாம், நம்மளுடைய நோய் எதிர்ப்பு தன்மையை குறைக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு விதமான பாதிப்புகள் நான் சொன்ன இந்த 5 உணவுகளை திரும்ப திரும்ப சூடுபடுத்தினால வர வாய்ப்பு இருக்குங்க. அதனால் முக்கியமான விஷயம் தானே, உங்களுக்கு நல விரும்பிகள் யார் இருந்தாலும் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம ஒரு நாள் சமைச்ச சாப்பாட்டை சில சாப்பாடுகள் திரும்ப திரும்ப சூடுபடுத்தலாம் ஒன்றும் செய்யாது, அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொன்ன அந்த 5 வகையான உணவுகள் பார்த்திங்கன்னா ஒரே நாளில் முடிக்க பாருங்கள். இல்லை ஒரே நாளில் நம்மளால் முடிக்க முடியல அப்படின்னா இருக்கவே இருக்காங்க, நம்மளுடைய நெய்பர்ஸ் இருக்காங்க, நமக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, உணவுக்கு வழியே இல்லாதவங்க நிறைய பேர் கூட இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கொடுத்து உதவலாம். நம்ம எல்லாத்தையும் சாப்பிட்டு நோயை வாங்கி கெட்டதை விட இல்லாதவங்களுக்கு கொடுத்து நம்மளும் சந்தோஷம் அடையலாம், அவங்களும் சந்தோஷமாக சாப்பிட்டு வயிறார நம்மளை வாழ்த்துவாங்க இல்லையா? அதனால் எல்லா உணவும் கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் சொல்கிற இந்த 5 உணவுகளை மட்டும் திரும்ப திரும்ப சூடுபடுத்தி சாப்பிட வேண்டாம். இல்லை டாக்டர் நாங்கள் வேலைக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சொல்கிறேன், இது கூட கொஞ்சம் ஒரு சின்ன ரிஸ்க்கு தான். கொஞ்சமாக லேசாக சூடுபடுத்தி சாப்பிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் அன்னைக்கே அந்த உணவுகளை முடிக்க பாருங்கள். இது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.